ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Sun Direct T V I P T V தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா நீ என்னடா விகே டிஜிட்டல் தானடா வச்சுருக்க, நீ என்னடா பேசுகிற, சன் டைரக்ட் பற்றி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னாலும், நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ் யாராவது சன் டைரக்ட் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் மொபைலுக்கோ இல்லை டிவிக்கோ அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு வாங்கி இங்கே அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆப் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் அந்த மொபைல் மாதிரியே தான் டிவிலையும் இருக்கும். இப்போ நம்ம ஆப் நான் ஓப்பன் பண்ணதால் நான் வந்து சன் டைரக்ட் கோ போய்க்கிறேன். சன் டைரக்ட் கோ போனோடனே ஸ்க்ரீன் வந்து ஒரே கருப்பாக தான் இருக்கும். கருப்பாக இருந்தோடனே ஒரே ஒரு செகண்ட் இருங்க, இதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கோடு மாதிரி போகுது பார்த்தீங்களா, போய் இது வரும். அதுக்கடுத்து ஹோம் இருக்கா, ஹோம் வந்து லைவ் டிவியாக மாற்றிக்கிட்டு என்னென்ன வேணுமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தெரியும் நான் ரீசெண்ட்லி வாட்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த சேனல் மட்டும்தான் தெரியும். உதாரணத்துக்கு இது வந்து ஒரு மொபைலுக்கும் அண்ட் ஒரு டிவிக்கும் தான் இருக்குது. எங்கள் ரிலேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஒரு சன் டைரக்ட் டிடிஹெச் யூஸ் பண்ணுறதில்ல நான் வந்து இந்த டிவியை கட் பண்ணிட்டு இதை வந்து நான் மொபைலில் மொபைலில் இல்லைன்னா டிவியில் பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் நான் வந்து இது வைக்கிறேன், புதிய தலைமுறை வைக்கிறேன், அதான் நீங்களும் நம்புவீங்க.
இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தவெக ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
பார்த்தீங்களா, ஒரு பஃபர் ஆகாமல் அதே மாதிரி நம்ம டிடிஹெச்சில் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பாலிமர் நியூஸு அதெல்லாம் இருக்காது.
வணக்கம் சகோதரி.
என்னென்ன டிவி தெரியாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் நம்ம அது இது என்னது ஜீ தமிழ் தெரியாது, விஜய் டிவி தெரியாது. அதுக்கு நீங்கள் டிஸ்னி ஹாட்ஸ்டாரும் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து நீங்கள் ஏற்றிக்கிட்டிங்கன்னா அந்த விஜய் டிவியில் போடுறது வந்து ஏற்றுவாங்க. அடுத்து ஜீ தமிழ், நான் எனக்கு ஜீ தமிழ் ஏற்றிக்கிட்டிங்கன்னா அந்த ஜீ தமிழ் வந்து முடிஞ்ச பிறகு அந்த ஷோலாம் முடிஞ்ச பிறகு இந்த ஜி ஃபைவ்ல வரும், எடுத்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து சன் டிவி மட்டும் சன் டிவி மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னா நீங்கள் இதில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது நூறுரூவா பிளான் மட்டும் கட்டணும். இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், எல்லா டிவி தெரியணும் அப்படின்னா இந்த இரநூத்தம்பது ரூபா மட்டும் நெட்டுக்கும் இரநூத்தம்பது ரூபா கட்டுவீங்க. அண்டு இதுக்கு வந்து இரநூத்த நெட்டுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா, இந்த டிவிக்கு இரநூத்தம்பது ரூபா கட்டுவீங்க. மொத்தம் டோட்டலாக ஐநூறுரூவா கட்டுவீங்க. நீங்கள் நெட்டுக்கு தனியாக கட்டுவீங்க, இந்த டிவிக்கும் தனியாக கட்டுவீங்க. இது வந்து எந்த நெட்டில் வேணால் ஓடும். இந்த ஜியோ ப்ளஸ்ஸு ஏர்டெல்லு நீங்கள் தனியாக காசு கட்டினா தான் ஓடும், அது மாதிரிலாம் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த சன் டைரக்ட் கோலை வந்து ஏதாவது சப்போஸ் எனக்கு இந்த இது டவுட்டாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஜியோ டிவி வந்து நம்ம ஜியோ நெட்டில் மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியும், வேறு நெட்டை கனெக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கும் நான் வழி கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு அந்த நம்ம ஜியோ டிவி ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, இருங்க காட்டுறேன். இந்த ஜியோ டிவி ப்ளஸ் வந்து அதர் நெட்டு, அதாவது ஆக்டு பிஎஸ்என்எல் என்ன நெட்டில் வேணால் நம்ம கனெக்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம அதை பார்ப்போம். Thank you friends.